எனக்கு மிடில் கிளாஸ் மெமரிஸே லேட்டாக தான் வந்தது. ஏன்னா நான் அவ்வளோ தரமட்டத்தில் இருந்தேன். ரொம்ப ஒரு ஒரு வாட்டி வந்து பெங்களூரில் ஒர்க் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு வந்தது. அப்போ நான் வந்து ஃப்ளைட்டில் போனதே இல்லை டூ தௌசண்ட் ஃபோருக்கு அப்புறம். அப்போ வந்து அதனால் ஃப்ளைட் டிக்கெட் வேணும், அப்போ தான் போக முடியும் அப்படின்னா ஓகே அப்படின்ட்டாங்க. அப்புறம் பேமெண்ட் வந்து ஃபைவ் தௌசண்ட், வேறு லெவல். ஏன்னா அது அப்போ ஒன் லிட்டரலி எனக்கு செலவே கிடையாது, ஒன்றுமே கிடையாது. அப்போ நான் போயிட்டு பெங்களூர் போயிட்டேன், திரும்பி வரேன். ஸோ என்கிட்ட என்னென்னா காசு எல்லாமே தீரும்போது நான் ஒரு சிடி கவரில் வந்து சில்லறை வச்சுருப்பேன். அந்த சில்லறையில் தான், அந்த சில்லறை டச் பண்ணிட்டோன்னா நம்ம எக்கனாமிக் டிசாஸ்டர் வந்துச்சுன்னு அர்த்தம். ஸோ நான் அந்த சில்லறையில் எடுத்துகிட்டு தான் போகிறேன் பெங்களூருக்கு. எப்படி பேமெண்ட் கொடுத்துருவானுங்க ஃபைவ் தௌசண்ட் அப்படின்ட்டு. போகும்போது அப்படியே ஷேர் ஆட்டோவில் போனேன். ஏர்போர்ட் வாசலில் உள்ளே விட மாட்டாங்கல்ல, அப்படியே உள்ளே போயிட்டு பெங்களூர் போயிட்டு திரும்பி அவங்கள ட்ராப் பண்ண சொல்லிட்டு வந்துட்டேன். அந்த கவரில் வந்து நூற்றி ஐம்பது ரூபா தான் இருக்குது, பாக்கி இரநூறுவா வச்சுருந்தேன். திரும்பி வரும்போது ஃப்ளைட்டில் வந்து குலுக்கல் முறையில் டிவி வின் பண்ணிட்டேன்.
ஆ.
ஓகே, அதுக்கு டேக்ஸ் மட்டும் த்ரீ ஹண்ட்ரட் கட்ட சொன்னாங்க.
ஓகே.
அப்போ வந்து இறங்கிட்டு நான் வந்து யா ஷூர் அப்படின்னா, ஓ என்னோடய வாலெட் நான் வந்து இங்கே விட்டேன் அந்த மாதிரி சொல்லி இந்த ஒன் ஃபிஃப்டி எடுத்து கொடுத்தேன். அந்த ஒன் ஃபிஃப்டி பார்த்தோன்னே அவனுக்கு தெரிஞ்சு இவன் ஒன் ஃபிஃப்டி இதுக்குள்ள இதுக்குள்ளே ஒன் ஃபிஃப்டி இருக்குன்னு சொல்லிட்டான் தெரியாமல். அந்த மாதிரி வாலெட்டை மறந்து வச்சுவேன், கரெக்டாக சொல்லுவான், எண்ணி பார்த்துட்டு வருவான், அது தெரியாமல் சொல்லிட்டேன். அதை கொடுத்தோன்னா அவங்க ஒன் ஃபிஃப்டி போட்டு எனக்கு அந்த ஒரு ஒன் வீக் அப்புறம் அந்த டிவியை அனுப்பிச்சி விட்டாங்க.
ஆ.
அது வரவே இல்லை எனக்கு. ஏன்னா எனக்கு அந்த கொரியருக்கு கொரியருக்கு பே பண்ணுறதுக்கு முடியல, எனக்கு ஃபோனும் ரீச் ஆகாது, ரீசார்ஜ் இல்லை, அப்படியே ஒரு சைக்கிள் ஆஃப் நத்திங்னஸ் இருக்கும். அது வந்து போயிட்டே தான் இருந்தது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு சென்னைக்கு வந்து எக்கனாமிக்காக நம்ம கஷ்டப்படுறோம்ல, அது வந்து வாண்டடாக பண்ணிக்கிறது தான் நினைக்கிறேன். நம்ம நம்மள தானே வரோம், அந்த எஃபர்ட் போடுறோம், அந்த எஃபர்ட் என்றைக்கா ஒரு நாளைக்கு அது ஃப்ரூட்ஃபுல் ஆகும். அதுக்கு வெயிட் பண்ணோம் அப்படின்னா கிடைக்கும். சம்டைம்ஸ் நம்ம ஒரு பாயிண்டில் வந்து ஒரு மாதிரி ஒன்று செட் ஆகும், ஒரு மாதிரி அரைகுறையாக ஒன்று செட் ஆகும். நம்ம நம்ம ஒரு விஷயத்துக்கு போகும்போது பாதியில் வேற ஒன்று செட் ஆகும். சில பேர் அதில் போயிடுவாங்க அப்படியே, அதுக்குள்ளே வந்து ஒரு லவ், அதுக்கப்புறம் ஒரு கார் இஎம்ஐ, அது அப்படியே ஒன்று வந்துடும். அந்த செட்டப்புக்குள்ளே மாட்டிப்போம். அதுக்கப்புறமும் பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் ஹசில் பண்ணி நம்ம பிடிச்சதை செய்வோம். சம்டைம்ஸ் பிடிச்சதை செஞ்சதுக்கு நமக்கு ரிவார்ட்ஸும் இருக்கும். அந்த லைஃப்பில் தான் நான் இப்போ இருக்கேன். ஏன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு, உங்களுக்கு தெரியும், அதெல்லாம் வந்திருப்பீங்க.
நைஸ்.
ராஜமுருகன்லாம் நான் ஒரு ஸ்டூடியோ கட்டும்போது ஸ்டூடியோலேயே மாட்டிக்கிட்டார். ஏன்னா ஏணி கீழே விழுந்துருச்சு, ஏணி போட்டு தான் மேலே போகணும் ஸ்டூடியோவுக்கு.
ஆ.
ஏணி கீழே விழுந்துருச்சு, ராஜமுருகனை காணோம். நாங்கள் தேடுறோம், குக்கு படம் ஒர்க் பண்ணும்போது தான் எங்கடா ராஜமுருகன் காணோம்னா ஃபோன்லாம் அவர் இப்போ கூட இன்னும் அந்த இந்த ஃபோன் தான் வச்சுருக்காரு, double Three one zero மாதிரி ஒன்று வச்சுருக்காரு.
Button phone. ஆ.
ஃபோன் ஆஃப் கீஃப். அப்புறம் நாங்கள் போய் ஸ்டூடியோவுக்கு போனால் ஏணி கீழே இருக்குது. சார் சார்னு சவுண்டு கேட்டுச்சு மேலேருந்து. அந்த மாதிரி நான் சொன்னேன், சார் ஞாபகம் இருக்கா சார் ஸ்டூடியோவில் தொலைஞ்சிங்களே, எப்படி மறக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஸ்டுடியோல தொலைஞ்சாங்க.
ஸ்டூடியோவில் அவர் மாதிரி இதாயிட்டாரு, அங்கேயே தூங்கி சவுண்டு கேட்காது இல்லை ஸ்டூடியோவில்.
ஆ.
அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. பட் சென்னை வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பேங்க் மாதிரி. கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே ஒரு லோன் வாங்கிட்டோம்னா தப்பிச்சிக்கலாம்.
ஃபஸ்ட்டு டெல்லி பாபு சார் தான் இந்த கதை சொல்லும் போதே அவர் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி இந்த கதைக்குள்ளே போய் வாழ்ந்து இந்த படத்தை பண்ணுவோன்னு முடிவு பண்ணார். முதல்ல அவருக்கு நான் நன்றி. அடுத்து வந்து ஒரு ஆலமரத்தோட வேர் மாதிரி இருந்துக்கிட்டு இருக்க துரை பிரதர். ஆமாம், இப்போ இந்த வேர் வந்து மறுபடியும் ஒரு பெரிய ஆலமரமாக மாறப்போகுது, அதுக்காக மாறிக்கிட்டு இருக்கு. கூடவே தேவ் பிரதர். இவங்க ரெண்டு பேரும் இவங்க ரெண்டு பேரும் தான் ரொம்ப முக்கியமானவங்க. அடுத்து வந்து நம்ம டீமை பற்றி ஒரு ஒரு நிமிஷத்துல சொல்லிடுறேன். அடுத்து இந்த படத்துக்குள்ள இருக்கிறது, இந்த படத்தை ஏன் தேட்டரில் பார்க்கணும்னு ஒரு டூ மினிட்ஸ்குள்ள முடிச்சிருவேன். மெயினாக வந்து அப்புறம் நம்ம முனிஷ்காந்த் சாரு, விஜயலட்சுமி மேமு, இவங்க எல்லாமே நான் ரியல் கேரக்டர்ஸ் தான். எல்லாத்துக்கும் ரெஃபரன்ஸ் வச்சுருக்கேன். எல்லாமே ரியலாக இருக்கு. எங்கள் அத்தை மாமா இவங்களோட அதே கேரக்டர் தான் உள்ளே வந்திருக்காங்க. என்னன்னா திடீர்னு அந்த அன்புராணி கேரக்டர் எக்ஸ்ட்ரீம் போவாங்க. ஒரு பக்கம் பயங்கர ரொமான்ஸு, இன்னொரு பக்கம் பயங்கர சண்டை, அந்த மாதிரி போவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு கேரக்டருக்கும். அடுத்த ராதாரவி சாரு, ராதாரவி சார் இது வரைக்கும் நீங்கள் பார்த்த பார்க்காத ஒரு கேரக்டர்ல இருக்கும். அடுத்து வேலராமூர்த்தி சாரு, அவரும் நீங்கள் பார்க்காத ஒரு கேரக்டர்ல இருக்கும். அப்புறம் குரேஷி, குரேஷி வந்து இதுல வந்து ஒரு ஃபன் வித் கேரக்டர் ஆர்டிஸ்டாகவும் சூப்பராக பண்ணியிருக்காப்புல. அப்புறம் கோடாங்கி, காளி வெங்கட்டு, இவங்க எல்லாம் சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அப்புறம் டிஏ டிஓபி சுதர்ஷன், சுதர்ஷன் வந்து இதை எவ்வளோ லைவாக கொடுக்க முடியுமோ அவ்வளோ லைவாக கொடுத்துருக்காரு. அதை எந்த இதுவும் இல்லாமல். அப்புறம் எடிட்டர், எடிட்டர் வந்து இந்த படத்தோட பில்லர். ஆமாம், அது ஃபுல்லாக கூடவே இருந்து என்னென்ன பண்ணணுமோ எல்லாம் பண்ணி கொடுத்துருக்காரு. அப்புறம் ஆர்ட் டைரக்டர் மாதவன் சாரு. அப்புறம் வந்து நம்ம பிரணவ், பிரணவ் வந்து ஒரு கேக்கியான ஒரு எனர்ஜியான மியூசிக் ஒன்று கொடுத்துருக்காரு. அது பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும் படத்துக்கு. அப்புறம் டைரக்ஷன் டீமு சபரி, மகேஷ், அப்புறம் வெங்கடேஷ், முக்கியமாக அப்புறம் விஜய், விஜயராஜு கோ டைரக்டரு. அப்புறம் கோபால், கோபால் தான் வந்து என்னோட ஃபிஃப்டி பர்சன்டோட இது ஃபுல்லாக எடுத்துக்கிட்டு எல்லாமே பண்ணி கொடுத்தது கோபால் தான். அவர் இல்லாமல் ஒன்றுமே கிடையாது. அப்புறம் ரிலிக் ரைட்டர்ஸ் எல்லாமே மோகன்ராஜா சாரு எல்லாமே அவங்களோட வேலையை பண்ணி கொடுத்தாங்க பக்காவா. இப்போ இந்த படம் இந்த படம் வந்து ஏன் தேட்டரில் போய் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கு என்னன்னா, இது வந்து யூஸ்வலாக இது வரைக்கும் இப்போ பார்த்தீங்கல்ல, குடும்பஸ்தன், டூரிஸ்ட் ஃபேமிலி எல்லாம் ரொம்ப அருமையான படம். ஆனால் அதை தாண்டி இதில் வேற என்னப்பா இருக்க போகுது அப்படின்னா, கண்டிப்பாக அதை தாண்டி வேற ஒரு அனுபவம் இந்த படத்தில் இருக்கு. இந்த படம் வந்து வெறுமா ஒருத்தன் வந்து குடும்பஸ்தன் வந்து கஷ்டப்பட்டான், அவனுக்கு வந்து ஒரு இப்படி நடந்துச்சு, இது மட்டும் கிடையாது. இதை தாண்டி வந்து ஒரு த்ரில்லர் படத்துக்கான பரபரப்போட வாட் நெக்ஸ்ட்டுங்கிறது போயிட்டே இருக்கும் படம்.
இந்த படம் வந்து நான் கிஷோர் கூப்பிட்ட போதே நான் ஒரு முக்கியமான விஷயம் சொன்னேன். நான் இன்னைக்கு படம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா படம் பார்த்துட்டு இந்த படத்தை பத்தி பேசணும்னு. ஸோ நான் முதல் விஷயம் நான் கிஷோர்கிட்ட சொன்னது, நான் அந்த படத்தை பத்தி நான் பேச மாட்டேன், நான் படம் பார்க்க வரேன் ஆஃப்கோர்ஸ். ஏன்னா வந்து நவம்பர் சாரி, ஓகேவா?
அ- அங்க பார்க்க சொல்றாங்க. ஆ, அப்படியே அங்க நேரா பார்த்து பேச சொல்றாங்க சார்.
எங்க போகணும்? ஆ ஓகே. ஸோ நவம்பர் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட்டுக்கு அப்புறம் நீங்களே பார்ப்பீங்க, உங்களுக்கே தெரியும். ஸோ நான் இந்த மொமெண்ட்டுக்காக நான் ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா நான் கிஷோர் பற்றி சில விஷயங்கள் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஸோ என்ன சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, என்னோட ரெண்டு படம் வந்து கோ டைரக்டராக ஒர்க் பண்ணான். ஸோ இது என்னோட ஃபர்ஸ்ட் படம் ரிலீஸ் ஆகல. ஃபர்ஸ்ட் படம் ரிலீஸ் ஆகாம நான் ஒரு ஃபைவ் இயர்ஸ் வந்து நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இன்னைக்கு வரைக்கும் ரிலீஸ் ஆகல, அது வேற சர்டன் ரீசன்ஸ்னால. ஸோ அந்த ஃபைவ் இயர்ஸுமே வந்து கிஷோர் வந்து எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தான். வேற எந்த டேரக்டர்டையும் ஒர்க் பண்ணல. So thanks Kishore. So ஏன்னா ஒரு லாயல்ட்டி அப்படின்னு சொல்லணும்னா வந்து அதை கிஷோர் சொல்லலாம். நீங்க வந்து என்னன்னா, ஸோ அவன் வந்து இல்லை நீங்க பண்ணுங்க, அடுத்த படம் முடிச்சுட்டு நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அத்தனை நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தான். அதுக்கு அடுத்தது இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, சில பேர்த்த வந்து உங்களுக்கு நீங்க சக்சஸ் ஆக ஆக போக போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களை உங்களை பிடிக்கிற ஆளுங்க வந்து ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வருவாங்க. அதை நம்ம நேரடியாக பார்க்கலாம். ஆனால் ஒரு விஷயம் நான் கிஷோர் பத்தி என்ன சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிஷோரை பிடிக்காதுன்னு சொல்றவங்களை வந்து நீங்க யாரும் பார்க்கவே முடியாது, நீங்க பார்த்துருக்கவே முடியாது எனக்கு தெரிஞ்சு. இல்லை யாராவது இருக்காங்களா? யாராவது இருந்தா கொஞ்சம் கை தூக்குங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு பர்சன். ஸோ அடுத்தது வந்து என்னோட என்னோட படங்கள்ல வந்து யூஸ்வலாக வந்து ஸோ என்னோட பிளானிங் பற்றியும் இதை பற்றி நிறைய பேர் அப்ரிஷியேட் பண்ணியிருக்காங்க. நான் இங்கே ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிக்க விரும்புகிறேன். ஸோ பிளான் பண்ணுறது நம்ம டெய்லிஸில் வந்து ஆஸ் அ டைரக்டராக நான் என்ன வேணால் போட்டுடலாம். ஆனால் அதை எக்ஸாக்டாக எக்ஸிக்யூட் பண்ணி கரெக்ட் டைமில் முடிக்கணுங்கிறது வந்து கோ டைரக்டரோட ஒர்க்கு. ஸோ இத்தனை நாளாக வந்து எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் எந்த ஒரு டென்ஷனுமே ஆகாமல் ஸ்மூத்தாக கொண்டு போனது வந்து கிஷோர் தான் ஒரு காரணம். ஸோ அதுலேயும் வந்து என்னோட ஸோ ஃபர்ஸ்ட் ரெண்டு படங்களுமே வந்து சினிமாட்டோகிராஃபர் வந்து ஒரு ஃபாரினர், இத்தாலியன். ஸோ அவருக்கு வந்து இத்தாலியன் இல்லை இங்கிலீஷ் ரெண்டு தான் பேச தெரியும். கிஷோர் வந்து எனக்கு தெரிஞ்ச தமிழ் தவிர வேறு எந்த லாங்குவேஜும் பேசி நான் பார்த்ததே கிடையாது. ஆனால் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து அவர் கம்ப்ளீட்டாக வந்து ஒரு யூரோப்பியன் ஸ்டைல் தான் இது பண்ணுவோம். ஸோ அது அவரோட ஸ்டைலுக்கு ஏற்ற தான் நாங்கள் கொஞ்சம் அடாப்ட் பண்ணி ஒர்க் பண்ணுவோம். இங்கே கிஷோர் ஸோ ஜென்ரலாக வந்து என்ன டென்ஷன் ஆனாலும் வந்து கிஷோர் போவான், என்ன பேசுவானே தெரியாது. ஏன்னா இவன் இங்கிலீஷில் பேசி நான் பார்த்ததே கிடையாது. ஆனால் பாடி லாங்குவேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர அனிமேட்டடாக இருக்கும். இப்படி இப்படி கையை அப்படி இப்படி வச்சு பேசுவான். நான் தூரத்துலேருந்து பார்த்துட்டு இருப்பேன், அவர் காமாயிடுவார் அவர்.